வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் முக்கியம், அதாவது தயவு, கருணை, இரக்கம், இந்த மூணை பத்தியும் ஐயா இன்னைக்கு பேச போறாரு. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஒரு பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு அம்மா ஒரு கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இருந்தாக்கா உடனே நமக்கு தயவு, உடனே என்ன பண்ணுறோம், அந்த அவங்களுக்கு இடம் விடுறோம், தயவு. இவர்களை பார்க்கும்போது அந்த இரக்கம் வந்து அப்படியே அந்த அரக்க குணத்தை மாற்றிடும். இரக்கன்றது அரக்க குணத்துக்கு எதிரானது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனவன் அல்ல, கெட்டு போனவன் எல்லாம் விட்டு கொடுத்தவன் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
பேசும்போது தயவு, கருணை, இரக்கம்னு மூணு வார்த்தை சொன்னீங்க. இந்த மூணு வார்த்தை தான் வள்ளலாரோட முக்கியமான வார்த்தைகளா இருக்கு. இந்த வார்த்தைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தயவு அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு அம்மா ஒரு கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இருந்தாக்கா உடனே நமக்கு தயவு, உடனே என்ன பண்ணுறோம், அந்த அவங்களுக்கு இடம் விடுறோம், தயவு. கருணை அப்படின்னு சொல்கிறோம். நாம் வயோதிகர்களாக இருந்தால் நாம் எழுந்து விட முடியலன்னா கூட கொஞ்சம் நகர்ந்து இடம் உடையக்கூடியது. நம்மால் முடியாது, நம்மால் நமக்கு தயவு செய்யணும்னு எண்ணம் இருக்குது. ஆனால் நம்மளால் முடியலன்னாலும் மூணு பேர் சீட்டில் இன்னும் கொஞ்சம் நகர்ந்தாக்கா நாலாவது ஆள் உட்காரலாம். அது கருணை. இரக்கம் அப்படின்னு சொன்னாக்கா இதெல்லாமே பார்க்கறது, இதை தாண்டி அப்பால் பட்டது, அப்படியே எழுந்துக்கிறது. குழந்தைய வச்சுருக்காங்க, முதியோர்கள், இவர்களை பார்க்கும்போது அந்த இரக்கம் வந்து அப்படியே அந்த அரக்க குணத்தை மாற்றிடும். இரக்கன்றது அரக்க குணத்துக்கு எதிரானது. அந்த இரக்கம் வந்த உடனே ஒரு ஆபத்தில் ஒரு ஜீவன் துக்கப்படும் என்று அறிந்த போதும்னா பாருங்க, கையில் கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதே கஷ்டம். அதில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே அந்த இரக்கம் வந்துடணும். இரக்கம் நீங்கில் என் உயிர் நீங்கும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் இந்த மூன்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் பொருள் அதனுடைய இரக்கத்தினுடைய துவக்கம்தான் அந்த தயவு, அடுத்து அதனுடைய வளர்ச்சி தான் கருணை, அதனுடைய செயல்பாடு தான் இரக்கம். இதனுடைய பொருளை முதல்ல மனசில் பதிச்சுக்குவோம்.
ஐயா, துக்கப்படும் எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை செஞ்சா அதுதான் ஜீவகாருண்யமா?
அது மட்டுமே அல்ல, அது ஜீவகாருண்யத்தினுடைய ஒரு அங்கம். ஜீவகாருண்யம்னாவே அடுத்த உயிர்களுக்கு துன்பம் வரும்னாக்கா அதுக்குள்ளே எல்லாமே அடங்கி போச்சு. பசியால் துன்பம் இருக்குது. இப்போ நிற்கிறதுக்கு அந்த அமர்றதுக்கான இடம் கிடைச்சாக்கா அதில் ஒரு சுகம் இருக்குன்றது. அதுக்கடுத்து அதுங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான துன்பங்களும் அதுக்குள் அடங்கி விடுவதனால தயவில் அந்த விட்டு கொடுத்தல், விட்டு கொடுத்தவன் கெட்டு போனவன் அல்ல, கெட்டு போனவன் எல்லாம் விட்டு கொடுத்தவன் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் மனசு முதல்ல மனசில் நமக்கு இடம் இருந்ததுனாக்கா இதெல்லாம் படிப்படியாக அதனுடைய வளர்ச்சியில் பூரணத்துவம் பெறும்.
ஐயா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு பேசும்போது சொன்னீங்க. அந்த அருட்பெருஞ்சோதினா யார் ஐயா?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இது மகாமந்திரம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகின்றார். பேருபதேசத்தில் தான் இந்த மந்திரத்தை எடுத்து தருகிறார். எனக்கு இறைவன் எடுத்து கொடுத்தது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ தமிழ் எழுத்தின் முதல் எழுத்து. ஆ என்ற ஒரு எழுத்துக்குள்ளவே எத்தனை மகாசக்திகள் இருக்கிறது என்று வள்ளல் பெருமான் அருமையாக ஒரே நடையில படமே போட்டு ஊன்றல் ஊன்றல்னா அப்படி தொடருது. முதல்ல புள்ளி ஆவை ஆரம்பிக்கிறதுக்கு ஊன்றல், அப்புறம் சுழி கீழ்வரல், சுழித்தல், மேலேறல், கீழ்வரல், மடித்தல், அப்படியே மேலும் கீழும் போய் ஆ முடியும். அதுக்கு உள்ள மகாசக்திகள் பதிமூணு மகாசக்திகள் உட்ப உள்ளே அமர்ந்திருப்பதை அவர் குறித்திருக்கிறார். அதுபோல மற்ற எழுத்துக்களுக்கும் அந்த மகாசக்திகள் இருந்திருக்க வேண்டும். அதை தான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்லுகின்றார். அருட்பெருஞ்சோதி தனித்தலைமை கடவுளை குறித்து கூறப்பட்ட அந்த ஒரு வார்த்தை அது. அந்த அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்துக்கு பூர்வம், பூர்வ பூர்வம், தரம், உத்தரோத்தரம் என்று இருக்கின்றது. அதை இப்போ உங்களுக்கு ஒன்றா கொடுத்துட்றேன். இதை க்ளோஸ்அப்பில் நீங்க இந்த உலகத்துக்கு கொடுத்துருங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சொல்லுவார். இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அப்படின்றதுக்கனுடைய பொருளை இந்த அட்டவணையில் நீங்கள் பொதுவாக உணர்ந்து கொள்ளலாம். இதை விரிவாக ஒரு நாள் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தின் பெருமைன்றதை பற்றி பிறகு பேசுவோம். நீ கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னால், ஏன் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் கூறுகிறார் என்றால், அருட்பெருஞ்சோதி மொத்தம் எட்டு எழுத்து. அது எட்டு திக்குகளில் இருந்து வரக்கூடிய பகைகளையும் உன்னை நிக்கிரகம் செய்துவிடும். அருட்பெருஞ்சோதி அட்டமா சித்திகளை தரக்கூடியதாக இருக்கும். தனிப்பெரும் கருணை நவக்கோள்களுடைய தாக்கங்களிலும் இருந்து நம்மை காத்துவிடும். அருட்பெருஞ்சோதி அஷ்ட கர்மம் அஷ்ட யோகம் என்று இருக்கிறது. அஷ்ட கர்மங்களை முதலில் நீக்கியது. இப்போ அஷ்ட அந்த யோக சித்திகளை எல்லாம் தரக்கூடியதாக அமைகின்றது. அதனால்தான் ஜோதி கொடியில் பாட்டில் அருமையாக இந்த நிலைகளை விளக்கியிருக்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறதுக்கே காரணம் என்னன்னு கேட்டாக்கா, அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றது. முதல்ல அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தையே எப்படி சொல்லணுன்ற முறைகள் இருக்கின்றது. முதல்ல இது போல் எல்லோரும் கேட்கும்படியாக சொல்லணும். ரெண்டாவது மாதத்தில் அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்றதற்கு ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் மகாசக்திகள் அதுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த மந்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தேவதைகள் முதல்ல சிலிர்த்தெழச் செய்யும், சிலிர்த்தெழச் செய்யும். அதன் பிறகு அதுங்க அதில் தோன்றி அருளும். எழுத்தறிந்து தமை உணர்ந்த யோகர் உள்ளத்து அமர்ந்திருப்பான் அப்படின்னு சொல்லுவார். இறைவனை ஒரு எழுத்தினுடைய பொருளறிந்து அதை மந்திரமாக்கி சொல்லும்போது அதனுள் இருக்கக்கூடிய மகாசக்திகள் வெளிப்படும். அதனால அந்த அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை நம்ம சொல்லும்போது இப்போ வார்த்தைகள் எப்படி வெளிவருகிறது என்று சொன்னால், நமஸ்கார மண்டபம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த நமஸ்கார மண்டபத்தில் இந்த காற்றினுடைய அசைவுகள் சென்று மோதி அங்கிருந்து ஒலியாக வெளிப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று சொன்னால் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் அப்படின்னு இயேசு சொல்லுவார். அதை சாமியும் சொல்லுவார். தட்ட வேண்டிய இடம் எது, கேட்க வேண்டியது என்ன, எந்த இடம் அப்படின்னு சொல்லுவார். இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சாதாரணமாக ஒருவன் சொல்லி கொண்டிருந்தால் அவனை சுற்றி ஒரு வைப்ரேஷன் உண்டாகிவிடும். அதுக்காக இந்த மந்திரத்தை நாம் சர்வசதா காலமும் சொல்லுவோம். இதையே நீங்கள் கிழக்கு நோக்கி சொன்னால் இம்மை இன்பங்கள் முற்றிலும் உங்களுக்கு கிடைத்துவிடும். இதுவே இதே மந்திரத்தை நீங்கள் மேற்கு நோக்கி சொன்னால் மறுமைக்கும் கிடைத்துவிடும். இதே மந்திரத்தை வடக்கு நோக்கி நீங்கள் உட்கார்ந்து ஜெபம் செய்வீர்களே ஆமாகில் உங்களுக்கு அறிவு சித்த சுத்தியை கொடுத்து இந்த அறிவு விளக்கங்களை எல்லாம் கொடுத்துவிடும். இதுவே நீங்கள் தெற்கு நோக்கி சொன்னால் சாகா கல்வியை கொடுத்துவிடும். சத்தியம் சத்தியம் சத்தியம். அதனால தான் இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு வள்ளல் பெருமான் கொடுத்த இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கின்றோம்.